பிள்ளைங்களுக்கெல்லாம் ஊசி போட்டு போயிட்டாங்க டாக்டர் வந்து. இவ்வளோ ஊசி, எல்லாருக்கும் ஊசி. ராபிஸு 30 பிள்ளைங்களுக்கு தடுப்பூசி போட்டிருக்கோம் நம்ம பிள்ளைங்களுக்கு. ராபிஸ் வந்து 30 பிள்ளைகளுக்கு போட்டிருக்கோம். ராபிஸு தடுப்பூசி போட்டாச்சு. இந்த ஊசி தான் தடுப்பூசி. நயமா, நல்ல கம்பெனி, நல்லா பிராண்டட். இந்த மாத்திரை தான் பூச்சி மாத்திரை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் கொடுத்த மாத்திரை பூச்சி மாத்திரை, வேற மாத்திரை, ரெட் கலர்ல இருக்கும் அட்டை. இப்போ வந்து இந்த கம்பெனி கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனி நல்லா இருக்கும்னு டாக்டர் இந்த Rajesh தம்பி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை போடுங்கம்மா, நல்லா ஆயிடும், எல்லா வயிற்றெல்லாம் க்ளீன் பண்ணிடும், சுத்தமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெரிய பிள்ளைகளுக்கு 2 மாத்திரை போட சொல்லியிருக்கிறாங்க, 10 கிலோவுக்கு மேல உள்ள பிள்ளைகளுக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு அரை மாத்திரை போட சொல்லியிருக்காங்க. ரொம்ப குட்டி பிள்ளைகளுக்கு கா மாத்திரை போட சொல்லியிருக்காங்க. நம்ம ஸ்ட்ரீட்ல உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் ராபிஸ் போட்டிருக்கேன். இன்னும் அடுத்ததும் ராபிஸ் போடணும், அடுத்ததும் தடுப்பூசி போடணும். அந்த பிள்ளைங்களையும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு பிள்ளை இப்ப எல்லாம் அதிகமா டாக்குகளுக்கு இப்ப எல்லாம் ரொம்ப பிள்ளைங்களுக்கு எல்லா இடத்துல இருந்து எனக்கு போன் வர்றது, அம்மா என்னன்னு தெரியல, கடிக்க ஆரம்பிக்குதுங்க, கடிக்குது, ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க நிறைய பேரு. அதனால நம்ம முன்னெச்சரிக்கையா நம்ம ராபிஸ் போட்டுடணும், கண்டிப்பா ராபிஸ் போட்டுடணும்னு நம்ம ஸ்ட்ரீட்ல உள்ளதுக்கெல்லாம் ராபிஸ் போட்டுட்டு இருக்கேன். இன்னும் நாளைக்கு ஒரு 5-6 பிள்ளைகளுக்கு நான் ராபிஸ் போடணும். தூக்கிட்டு வந்து ராபிஸ் போட்டுட்டோம்னா கொஞ்சம் பயம் இல்லாம இருக்கலாம், கொஞ்சம் கஷ்டப்படாது மனசு. ஏன்னா நம்ம தெருவுல உள்ள மக்களை நம்மளோட போட்டி போடக்கூடாது. நம்ம என்ன செய்யணுமோ அதை கரெக்டா நம்ம செஞ்சிடணும். நம்ம வீட்டுல வளர்க்கறதான் பாதுகாக்கணும். தெருவுல இருக்கிறதெல்லாம் எப்படி போனாலும் போகட்டும்னு நான் சொல்ல முடியாது. அது எனக்கு பழக்கம் கிடையாது. நான் வந்து எவ்வளவு தூரம் நம்ம வீட்டுல வச்சிருக்கிறத பாதுகாப்பா நான் பாக்குறேன்னா எல்லா ஊசியும் போட்டு, அது மாதிரி நான் ஸ்ட்ரீட்ல என் கண்ணுல படுறது, நான் செல்லமா வளர்க்கறது, ஸ்ட்ரீட்ல வளர்க்கறது எல்லாத்துக்கும் நான் பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். நாளைக்கு அதுவை வெறி பிடிச்சு போனுச்சுன்னா இந்த தெருவே அலறும், தெருவே கம்பெடுத்து வச்சுட்டு நிற்பாங்க, அடிப்பாங்க, கொடூரமா கொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம மனசுக்கு தாங்கவே தாங்காது. அதுகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு. நான் வந்து எது எது எனக்கு தோணுதோ அதுக்கெல்லாம் நான் ஊசி போட்டுடுறேன் ஸ்ட்ரீட்ல உள்ளதுக்கு. அதான் என்னுடைய இதே கவனமே அதுலதான் இருக்குது. அந்த பிள்ளைங்க மேல ரொம்ப கவனமா இருக்கிறேன் நான். ஒவ்வொரு நாளும் சாப்பாடு போடுறது, பிஸ்கட் போடுறது, அதோட செல்லமா பாத்துக்கிறது எல்லாமே நான் யார் என்ன சொன்னாலும் எனக்கு தேவையில்லை. இப்ப பழகி அதுகிட்ட நான் ரொம்ப க்ளோஸா பழகுனதுனால என் புள்ள வேற தெருவுல உள்ள புள்ள வேறன்னு நினைக்காதனால இன்னைக்கு சமத்தா வந்து நல்லா போட்டுக்கிட்டாங்க 3 பேரும் ஊசி. பொம்பளை பிள்ளைய தான் நின்னாங்க, தூக்கி ரேபிஸ் போட்டேன். இன்னும் அடுத்த 21 நாள் கழிச்சு ஒரு ரேபிஸ் போட்டுட்டு அது பாட்டுக்கு சமத்தா இருக்கும். இன்னும் ரெண்டு டிக்கெட் அங்கிட்டு இருக்கு. நாளைக்கு கூட்டிட்டு வந்து ரேபிஸ் போட்டு விடணும். அதுமாரி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பு நம்ம எடுத்தோம்னா நல்ல விதமா எல்லா லைஃபுமே நல்லா இருக்கும். அது விலங்கோடைய லைஃபா இருக்கட்டும், மனிதனுடைய லைஃபா இருக்கட்டும், நல்லா இருக்கலாம். கத்துது, ஐயோ வெறி பிடிச்சிருச்சு, கடிக்க வருது அப்படிலாம் சொல்லாம நம்ம முன்கூட்டியே நம்ம எல்லா முன்னெச்சரிக்கையும் நம்ம பண்ணிக்கணும். தடுப்பூசி, ராபிஸு எல்லாம் சேர்த்து 28,000 ரூபாய்க்கு நான் போட்டிருக்கேன். புதுசா தூக்கிட்டு வந்த பிள்ளைகளுக்கு ஆறு பிள்ளைய தூக்கிட்டு வந்தேன். ஆறு பிள்ளைகளுக்கும் ஃபர்ஸ்ட் ஊசி போட்டேன். பூஸ்ட் ஊசி போடுற பிள்ளைங்க ஒரு 11 பிள்ளைங்க, அவங்களுக்கும் பூஸ்ட் ஊசி போட்டேன். இப்போ பெரிய பிள்ளைகளுக்கும் ஒரு அஞ்சு பிள்ளைகளுக்கு ராபிஸு தடுப்பூசி போட்டேன். இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு Rajesh தம்பி கொண்டாந்து கொடுத்துட்டு போறாங்க. அவங்க பெட் ஷாப் வச்சிருக்காங்களா, அதுல இருந்து கொண்டாந்து நம்ம பிள்ளைங்களுக்கு இலவசமா போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க.